அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவண்ணாமலையில் வருட வருடம் தீப திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விமர்சையாக நடக்கும். இந்த தீப திருவிழாவை காண்பதற்காகவே லட்சக்கணக்கான பக்தர்கள் காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லலாங்க. குறிப்பாக இது உலக பிரசித்தி பெற்ற ஒரு தீபம், கார்த்திகை தீபத்தினுடைய மூலத்தலம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திருவண்ணாமலையில் இந்த வருடம் 2024ஆம் ஆண்டிற்கான இந்த மகா தீப திருவிழா நடைபெறுமா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு சந்தேகமாக இருந்து வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடந்த சில நாட்களுக்கு முன்பு மழை காரணமாக, புயல் காரணமாக மிக பெரும் நிலச்சரிவு அந்த திருவண்ணாமலையில் தீபமலையில் ஏற்பட்டது. இந்த தீபமலையில் நிலச்சரிவு ஏற்பட்டதை விட அந்த சிவபெருமானே மலையாக அமர்ந்திருக்கக்கூடிய அந்த மலையில் இப்படி ஒரு நிலச்சரிவு நடந்திருக்கு. இது சிவபெருமான் மூன்றாவது கண்ணை திறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் தான் இப்போ ரொம்பவே வைரலாக போயிட்டுருக்கு. இந்த வீடியோவில் நாம் சிவபெருமான் நெற்றிக்கண்ணை திறந்தாரா, அதோடு இந்த மகாதீப திருவிழா நடக்குமா, அதோடு மேலும் அப்படியே நடந்தாலும் அங்கு எவ்வளவு பக்தர்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அப்படிங்கிற நிறைய தகவல்களை நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய என்றும், இந்த திருவண்ணாமலை உங்களுக்கு பிடிக்கும், நான் இங்கே போயிருக்கேன் அப்படின்னெல்லாம் சொன்னால் அண்ணாமலையாருக்கு அரோகரா என்ற வாசகத்தையும் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிருக்கீங்க அல்லது இனிமேல் எனக்கு போகக்கூடிய ஒரு எண்ணம் இருக்குது, இந்த கோவிலுக்கு போய் என்னுடைய வாழ்க்கையில் இந்த மாற்றமெல்லாம் நடந்திருக்கு அப்படின்னெல்லாம் நீங்கள் கருதுனீங்கன்னா மறக்காமல் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய இந்த திருவண்ணாமலை பற்றிய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருவண்ணாமலையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கனமழை காரணமாக அண்ணாமலையார் மலையில் மண் சரிவு ஏற்பட்டு நிறைய விஷயங்கள் நடந்திருக்கு. அதாவது நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தியிருக்கு. சரி, நம்ம இதை பற்றி தொடர்ந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகங்கள் இருக்குது, என் வாழ்க்கையில் நிறைய விஷயங்கள் என்னை கஷ்டப்படுத்திட்டே இருக்குது, அதாவது நீங்கள் ஒரு கடன் வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை என்னால் அடைக்க முடியல, அதே போல் நான் என்னுடைய வாழ்க்கையில் எங்கள் வீட்டில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவு எதிர்மறையான ஏதோ ஒரு விஷயம் நடந்துகிட்டே இருக்குது அப்படின்னு ஒரு குழப்பத்தில் இருக்கீங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும்.
இந்த வரக்கூடிய டிசம்பர் 13ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அன்று மாலை 6 மணிக்கு 2668 அடி உயரம் கொண்ட அண்ணாமலையார் மலை மீது மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்படும். மண் சரிவு காரணமாக மகாதீப திருவிழாவின் போது மலைக்கு செல்லக்கூடிய 2500 பக்தர்களுக்கு இந்த ஆண்டு அனுமதி அளிக்கப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. அதாவது வருடா வருடம் 2500 பக்தர்களுக்கு மேலே செல்ல அனுமதி அளிக்கப்படும், அவர்களும் போய் வழிபாடு செய்வாங்க. அந்த வகையில் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த மிக பெரும் நிலச்சரிவு, இந்த பாதிப்புகளால் இது விஷயங்கள்லாம் மாற்றம் ஏற்படுமா, தடை ஏற்படுமா அப்படின்னெல்லாம் ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த நிலையில் அந்த மகா தீப மலையில் கடந்த வாரம் ஒரு நிலச்சரிவு ஒன்று நடந்தது. இந்த நிலச்சரிவில் அந்த வடிவத்தை பார்த்தீங்க அப்படின்னா அந்த மலை மீது ஒரு குறுகிய தடம் ஒன்று தொடங்கி அப்படியே விரிந்து மீண்டும் குறுகிய வடிவிலேயே அந்த நிலச்சரிவு நடந்திருக்கு. இதனால் சிவபெருமானுடைய கண்தான், அதாவது அங்கு அமர்ந்திருக்கிறது, மலையாக அமர்ந்திருக்கிறது சிவபெருமான். அந்த மலை மீது இப்படி ஒரு கண் போன்ற உருவம் தோன்றியிருக்கு. இதனால இது சிவபெருமானுடைய நெற்றிக்கண் தான், அதாவது மூன்றாவது கண் தான். அவர்தான் தன்னுடைய மூன்றாவது கண்ணை திறந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடிய தகவல் இப்போ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நிலையில் இது சிவபெருமானுடைய மூன்றாவது கண் திறந்திருக்கிறார் அப்படின்னு கூடிய நிலையில் மீண்டும் மீண்டும் நிலச்சரிவு நடந்திருக்கு. இதனால் பக்தர்கள் அங்கு மேலே செல்ல அனுமதி அளிக்கப்படுவார்களா அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு குழப்பத்தில் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இந்த திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலின் பின்புறம் இருக்கக்கூடிய அண்ணாமலை மலை மீது இந்த உச்சியில் ஏற்றப்படக்கூடிய தீபம் அப்படின்னு கேட்டிங்கன்னா உலக பிரசித்தி பெற்றது, எல்லா மக்களுக்கும் தெரியும். இந்த தீபத்தை பார்த்து வழிபாடு செய்தோம் அப்படின்னாலே போதும், வாழ்க்கையில் நமக்கு இருக்கக்கூடிய பாவ வினைகள்லாம் நீங்கும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த தீப திருவிழாவை காண்பதற்கு கோடாட கோடி சித்தர்கள் வந்து அங்கு அந்த தீபத்தை காண்பதற்காக வருவாங்களாம். அப்படி அந்த தீபத்தை நாமும் பார்த்து வழிபாடு செய்தோம், தரிசனம் செய்தோம் அப்படின்னா அதை விட புண்ணியம் வேறு எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கார்த்திகை தீப திருவிழா அன்னைக்கு கோவில்களுக்குள்ள குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் பக்தர்கள் மட்டுமே பரணி தீபம் மற்றும் மகா தீபம் ஏற்றுவதற்காக அனுமதிக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு கொடியேற்ற திருவிழா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த டிசம்பர் 4ஆம் தேதி அன்னைக்கு கொடியேற்றத்தோடு துவங்கி இப்போது நடந்துட்டுருக்கு. தொடர்ந்து 10 நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த விழாவில் இந்த ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை திருக்கார்த்திகை அன்று மலை உச்சியில மகா தீபம் ஏற்றப்படும் நிகழ்வு நடைபெற இருக்கு. இந்த ஆண்டும் மகா தீபத்தை தரிசிப்பதற்காக 2500 பக்தர்களுக்கு மலையேறி செல்வதற்காக அனுமதி வழங்கப்பட இருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இப்போ நடந்திருக்கக்கூடிய இந்த பாதிப்புகளால் நிறைய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் 2 இடங்களில் ஒரே நாளில் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. கார்த்திகை தீப திருநாளுக்கு இன்னும் 2 நாட்களே இருக்கக்கூடிய நிலையில் இது போன்ற குழப்பங்கள்லாம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அங்கு பள்ளிகளுக்கு கூட விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கு. இந்த நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மலை மீது கார்த்திகை தீபம் ஏற்றுவதற்கான கொப்பரை கொண்டு செல்லக்கூடிய பாதையில் 100 மீட்டர் அளவிற்கும் மலை மீது கொப்பரை வைக்கப்படக்கூடிய இடத்துல 800 மீட்டர் அளவிற்கும் மண் சரிவு ஏற்பட்டிருக்கு. இது அனைவரையும் அதிர்ச்சி அடைய செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அடுத்தடுத்து மண் சரிவு ஏற்படுவதால் நிபுணர்கள் கொண்டு அங்கு திருவண்ணாமலையில் ஆய்வு நடத்தப்பட்டு வந்திருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. பாறைகள் உறுதியற்ற நிலையில் இருக்கிறதாகவும் மண் சரிவால் பல இடங்களில் புதைக்குழிகள் உருவாகி இருப்பதாகவும் சொல்லப்படுது. ஆய்வு குழுவினுடைய இந்த அறிக்கையால் பாதையில் வழுக்கும் தன்மை அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதால பக்தர்கள் மலை ஏறி செல்வது ரொம்பவே சிரமமாக இருக்கும் என்றும் குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தாலும் மகா தீபத்தை காண மலையேறி செல்வதற்கு பக்தர்கள் அனுமதிக்கப்படுவாங்களா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்துக்கிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இப்படி திருவண்ணாமலையில் நடந்திருக்கக்கூடிய இந்த தகவலானது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் இந்த சித்தர்கள் அப்படின்னு பார்க்கும்போது திருவண்ணாமலை நிலச்சரிவை பற்றி நிறைய விஷயங்களை வெளியிட்டிருக்காங்க. அதாவது திருவண்ணாமலை ஆன்மீக பூமி, காலடி எடுத்து வைத்தா மட்டும் இல்லை, நினைத்தாலே முக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இது போன்ற நிகழ்வுகள் நடந்திருக்கிறது ரொம்பவே அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சிவன் தன்னுடைய முகத்திலேயே சேதாரம் செய்து கொள்கிறார் அப்படின்னு கூட ஒரு தகவலும் சொல்லப்படுது. ஆனால் இவையெல்லாம் எந்த அளவிற்கு உண்மை அப்படின்னு சொல்ல முடியாது. சிவன் நெற்றிக்கண்ணை திறப்பதற்கான கற்பனையாக நிறைய பேர் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு தகவல் போயிட்டுருக்கு. அதாவது இந்த சிவபெருமான் இப்படி இங்கு ஒரு திருவிளையாடலை ஏற்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நிற்கக்கூடிய திருவண்ணாமலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த ஒரு சேதாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவனுடைய கோபத்தை உணர்த்துகிறது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குது. அண்ணாமலையின் மலை நெற்றிக்கண்ணை திறந்து பிறகாவது நான் அனைவருக்குமே ஒரு நல்ல அனைவரும் விழிக்க வேண்டும் அப்படின்னு நிறைய தகவல்கள் சொல்லியிருக்காங்க. குறிப்பிட்டு இந்த திருவண்ணாமலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு ஆன்மீக பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் அங்கு இப்படி ஒரு நிலச்சரிவு நடந்திருக்கிறது பக்தர்கள் மத்தியில் ரொம்பவே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு கடும் மழையாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல இப்படி மகா தீபமானது எரிந்து கொண்டே இருக்கும். ஏராளமான பக்தர்களுக்கான அங்கு நிறைய ஒரு கிலோ கணக்கில் நெய் எடுத்துகிட்டு போய் அங்கே ஊற்றி இந்த தீபத்தை எரிய விடுவாங்க. இந்த நிலையில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது ரொம்பவே ஒரு பாதிப்பையும் ஒரு சோகத்தையும் ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
இப்படியாக திருவண்ணாமலையில் மகாதீபம் ஏற்றப்படுவதில் நிறைய விஷயங்கள் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில், குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது நிறைய கட்டுப்பாடுகள் சொல்லி இருக்காங்க. இருந்தாலும் எதையுமே இப்போதைக்கு நாம் உறுதியாக சொல்ல முடியாது. கட்டுப்பாடுகளோடு மகாதீபம் ஏற்றப்படும் என்று தான் சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் நாம் திருவண்ணாமலை மகா தீபத்தை பற்றி நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.